வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேரள மாநிலம் மறையூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கைவிடப்பட்ட கிராமம்னே சொல்லலாம். அந்த கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் என்ன என்னாச்சு, எங்கே போனாங்க, எதனால் அந்த கிராமத்தை விட்டு போனாங்க, எதனால் அந்த சொந்த வீட்டையும் அங்கே இருக்கிற நிலத்தையும் விட்டு போனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஆதிவாசி அப்படின்னு அழைக்கக்கூடிய மனிதர்களுக்காக கட்டி கொடுத்த வீடு தான் அந்த வீடு. அந்த கிராமத்தை சுற்றியும் பார்த்திங்கன்னா ஒரு நூறு வீடுக்கு மேலே இருக்கும். அந்த நூறு வீடுமே வந்து கேரள கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடு தான். அந்த கேரள கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுத்த இடம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க யானைகள் நிறைஞ்ச இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரள கவர்மெண்ட் வந்து அந்த நூறு வீடையும் கட்டி கொடுத்துருக்காங்க அந்த மக்களுக்காக. அந்த நூறு குடும்பங்களும் அங்கே வந்து வாழணும், அங்கே வந்து விவசாயம் பண்ணி நீங்கள் வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அந்த மலையில் வந்து வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க கட்டி கொடுத்ததெல்லாம் தப்பு இல்லை, ஆனால் கட்டி கொடுத்த இடம்தான் தப்பு. அங்கே வனவிலங்குகள் வந்து அதிகமாக நடமாடுறதுனாலையும் அங்கே வந்து யானைகள் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனாலையும் விவசாயமும் பண்ண முடியாது. விவசாயம் பண்ண பொருட்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சேதப்படுத்திடும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பயிர் போட்டிருப்பாங்க. ஆனால் ரெண்டு நாள் கழித்து பார்த்தோம்னா அந்த பயிர் சுத்தமாக இருக்காது. காட்டுப்பன்னி, மான், அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக சொல்லக்கூடிய யானை, யானை கூட்டங்கள் வந்து கூட்டம் கூட்டமாக நைட்டு வீட்டுக்கு வெளியவே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிற்கும். அதை வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுட்டு அந்த கதவுல வந்து உடைக்கிறதும், ஜன்னலை உடைக்கிறதும், அந்த செவுத்தை வந்து முட்டுறதும், அந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. கேரள கவர்மெண்ட் அந்த இடத்த கொடுத்ததுக்கப்புறமேட்டு அந்த நிலத்துல அவங்க விவசாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை சுத்தம் பண்ணி விவசாயம்னு ஆரம்பிக்கும் போது தான் இந்த ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. இந்த ப்ராப்ளம் தெரியாமல் தான் அவங்க வந்து அந்த இது குடியிருப்புக்கே வந்து அந்த நூறு குடும்பங்களும் குடியேறினாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த ஊர் மக்களும் போராடி பார்த்தாங்க. ஆனால் அவங்களால முடியலை. யானை பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இருந்த ஒரு நபரை துரத்திட்டு, அதாவது யானை வீட்டை உடைக்க உடைக்கும் போது அவர் எந்திரிச்சு ஓடி இருக்காரு. அவரை துரத்திட்டு போயிருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முழுவதும் ஒரு பைப்புக்குள்ளேயே வந்து எந்த சத்தமும் போடாமல் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காரு. அதெல்லாம் அந்த இடத்துல நடந்திருக்கு. யானைகள் வந்து குத்தி கொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. இல்லை மக்கள் மேலே தப்பா, இல்லை அங்கே வீடு கொடுத்த கவர்மெண்ட் மேலே தப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கான ஆளில் போட்டுக்கோங்க. வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Good morning guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டென்ட் ஸ்டே வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது அருமையாக இருந்துச்சு டென்ட் ஸ்டே. பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ இங்கே எங்கே கிளம்பிட்டோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் பாருங்க நல்லா புட்டு வெளுத்து கட்டிட்டு இருக்காரு. எப்படிண்ணா இருக்குது புட்டு? வேறு லெவலா?
மீன் குழம்பு பட்டாசா இருக்கு.
மீன் குழம்போட செம்மையாக இருக்காமா. நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம். புட்டு சுட சுட தேங்காய் பூலாம் போட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட தேங்காய் பூ போ தேங்காய் பூலாம் போட்டு புட்டு செம்மையாக செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டாங்க. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு இதோட தேங் அதாவது தேங்காய் புட்டு ப்ளஸ் மீன் குழம்பு கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து அந்த சைடு கொஞ்சம் ட்ரெக் பண்ணி போக ஆரம்பிச்சிருவோம். போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு யானைகள் யானை வந்து வீடெல்லாம் அடித்து நொறுக்குன வீடு எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். மேலே கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருந்தாங்க, அந்த வீடெல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன்.
யானை வீட்டு தான் ஒரு ஆள் உள்ளே உட்காந்துருந்தாரு.
ஆ எப்படி எப்படி எப்படி?
இதுக்குள்ள
யானை இங்கே அவர் வீடு தான், அந்த அங்கிட்ட ஒரு வீடு இருக்குது.
ஆ யானை
இந்த அவங்க வீடு வந்துட்டு அந்த மேலே இருக்கு.
அவர் வந்துட்டு இங்கே தான் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து இங்கே இந்த இது தூங்குவார்.
ஆ
யானையை யானை விரட்டிட்டு வந்து இது வந்து தண்ணி போகிறதுக்கு வேண்டி
ஆ
பைப்பு. ஆ
கட்டியிருக்கிற பைப்பு.
ஆ
அந்த பைப்புக்குள்ளே அந்த இது கனாலுக்குள்ளே ஏறி ஒரு நாள் ஃபுல்லாகவே இதுக்குள்ளே இருந்திருக்காரு.
ஆ யானை அங்கேயே நின்றுட்டு இருந்ததா? போலையா?
யானையும் இங்கே நின்றுருந்துச்சு.
ஆ
அப்புறம் ஆளுகள்லாம் சேர்ந்து அவங்க ஆளுகளே, நமக்கு வெளியே இருந்த ஒரு ஆள் வர்றதுக்கு இங்கே முடியாது.
ஓ ஆ இவர் சத்தம் போடுறாரா?
சத்தம் போட்டால் யானை குத்து இதாயிருமே.
இல்லை, நான் உள்ளே இருக்கேன்னு வெளி அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இல்லை.
இல்லை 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 இல்லை, ஏன்னா இங்கிட்ட யானை நிற்கிது, இங்கிட்ட இந்த இங்கே யானை நிற்கிது.
ஆ ஆ
அவர் பயந்துட்டு இதுக்குள்ளே ஏறி உள்ளே ஏறி ஒரு நாள் ஃபுல்லாக.
ஆ ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துருக்காரு. அவர் யார்?
அவர் இங்கே இருக்கிற நம்ம ஆதிவாசி அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிறவங்க தான். இந்த மேலே தான் அவங்க வீடு.
இப்போ இருக்காருங்களா?
இப்போ இல்லை, ஏகப்பட்ட குடும்பம் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தப்போ மண் வீடாக இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போலும் அவங்க அங்கே தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து இடம் கொடுத்துட்டு அவங்களுக்கு எந்த யூஸும் இல்லை.
ஆ
ஏன்னா இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ காடு பிடிச்சிருக்கிற இடத்துல கிருஷி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுகளுக்கு கொடுத்தா அதை என்ன செய்ய முடியும்?
ஆ அதான் இல்லை, வீடு இருக்கு, ஆள் இருக்காங்களா இங்கே?
ஓ ஆமாம், வீடு இருக்கு. இல்லை, அந்த யானை விரட்டிச்சுல்ல அவங்க வீடு இங்கே இருந்து தான் அவரை விரட்டி அங்கே போய் அவர் பாதுகாப்பான இருந்தது.
இல்லையா? ஆமாம். ஓ ஆ ஓ ஓ வீட்டுக்கிட்ட இருந்தே விரட்டியிருக்கா? ஆனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த இடம் கரெக்டாக. ஆ இங்கே இருக்கிறதுனால.
ஆமாம் ஆமாம்,
ஆ தெரியாதவங்களா இருந்திருந்தாங்கன்னா அப்படியே நேராக ஓடி இருப்பாங்க.
ஓடிருப்பாங்க ஓடிருப்பாங்க மிதிச்சு கோ இதை பண்ணியிருக்கும் செய்யும். இங்கே இது ஒரு ஒரு வருஷம் இருக்கும்ல, இப்போ ஒன்று ரெண்டு வருஷம் இருக்கும்.
இது எப்போ நடந்ததுங்க? அப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த வீட்டில் அவர் வாழ்ந்திருக்காரு.
ஆமாம்மா, இப்போ இல்லை.
இப்போ இல்லை.
இந்த யானை சல்லியனால யாருக்கும் இங்கே இருக்க முடியாது.
ஆ
ஏன்னா ஒத்தையில இருக்கும் ஒரு ஒரு யானை ஒத்தையில வராது.
ஆ எந்த வீட்டுக்கு?
இந்த வீட்டுக்கு போகிறீங்க?
ஓ, அந்த யானை தோச்சா அந்த அவரு.
ஆமாம் ஆமாம்.
ஆ நீங்கள் என்ன சொல்றீங்க?
இது ஒரு வீடு,
அந்த வீட்டுக்கு போகிற வழி?
அது அப்படியே போகணும்.
ஓ, இப்படி தான் போகணுமா? பாருங்க, அங்கே ஒரு வீடு இருக்குது.
அங்கே ஒரு வீடு இருக்குள்ள ஒரு வீடு இருக்கு.
அது அது அப்படி ஒன்று காட்டிக்கோ.
அங்கே ஒரு வீடு இடிச்சிருக்கு பாருங்க.
அங்கே போனோமா உங்களுக்கு?
ஆ
வேணா அங்கே போய் பிடிக்கிறாங்க.
அங்கே போனோமா?
இல்லை, இது மேலே பார்க்கலாம். மேலே ரெண்டு வீடு இருக்குல்ல, அது பார்க்கலாம். மேலே போடாங்க.
ம்.
ம் ரெண்டு வீடு இருக்கானா இங்கே?
ஆ இங்கே ரெண்டு வீடு, அது ஒரு வீடு.
ஆமாம், இங்கே பக்கம் பக்கமாக வீடு இருக்குது. இதெல்லாம் வந்து குடியிருந்தவங்க குழந்தை குட்டியோடு வந்து சந்தோஷமாக விவசாயம் பண்ணி நல்லா ஃபுல்லாக வாழை கப்பையெல்லாம் போட்டு நல்லா இருந்தாங்க.
ம் ம் ஆ
இந்த வாழை வந்து இலை வைக்க ஆரம்பித்தோடனே
ம்
வந்துடும்.
பாதி வந்து பன்னி வந்து நாசம் பண்ணிடும்.
ம்
இந்த பன்னியை துரத்தி எல்லாம் ஒரு ரெடி ஆனோடனே யானை வந்து ஒரு மொத்தமே பிடுங்கி நாசம் பண்ணிட்டு போயிடும்.
தரமட்டமாக்கிடும். ஆ
ஆமாம், பின்ன இவங்க கஷ்டப்படுறது வந்துட்டு வேஸ்ட்டு. அவங்களுக்கு சாப்பாடு கூட அந்த நேரம் இல்லை.
சரி. ம்
அதனால திருப்பியும் அவங்க அந்த ஊருக்கு.
கீழே போயிட்டாங்க.
ஆமாம்
பார்ப்போம். இங்கே பாருங்க, இங்கே பாரு.
யானை சாணி
ஆமாம், பார்த்துக்கோங்க. அது அந்த புல்லெல்லாம் பிடுங்கி போட்டு பார்த்தீங்களா?
வீட்டுக்கு முன்னாடி.
இந்த
ம்
ஆ
புல்லெல்லாம் வந்து அது அந்த யானை தான் பிடிக்கும்.
இந்த புல் இல்லைங்களா
இந்த புல்லு இல்லை.
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்தது.
ஓ
இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து இங்கே வந்து இதெல்லாம் இப்படியே தான். வீட்டுக்குள்ளே ஆள் இருந்தாலும் யானை இப்படி தான் பண்ணும்.
நிற்கும்.
இப்படியே வந்துடும்.
ஆ
ஆமாம், அதாவது ஒரு அது ஒரு சரணை தான் அந்த அங்கே பாருங்களேன், அந்த அதுக்கு மேலே இருக்கிற
ஆ
ஆ அந்த மண் மண்
ஆ ஆ
மண் இது
யானை வர சொன்னது நான் வீட்டில்.
இங்கே பார்த்தீங்களா? இது வந்து அது இந்த தும்புச்சங்கை வச்சு இப்படி கொசு கடிக்கும்போது சொரியிறது தான் இந்த இந்த மண்.
ஓ ஓ ஓ ஆ
அந்த மண்ணை தொட்டு பாருங்க, அந்த யானை வாசனை அப்படியே இருக்கும்.
ம்
அங்கே அங்கிட்டு பாருங்க, அந்த அது அந்த பிச்சை அது மாதிரிலாம். அப்போ இப்படி இருக்கும்போ இந்த ஆளுங்க எப்படி இருக்கும் இருப்பாங்க?
முடியாது.
நம்ம அவங்கள சொல்லி காரியம் இல்லை. நம்ம வந்து கொடுக்குற இடம் நல்லதாக இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும்.
ம்
இந்த ஊரில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. எல்லாம் யானை, அப்படி இருக்கிற யானை, என்ன குரங்கு, பன்னி.
எல்லாம் உடச்சி காலி பண்ணியிருக்குங்க. இது ஒரு கிராமம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடு பக்கம் இருந்திருக்குங்க. இப்போ இங் ஆ நூறு வீடு கிட்ட இருந்திருக்குங்களா?
ஐம்பது வீடு இல்லைங்க, நூறு வீடு. அப்படி அப்படி இருக்கு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, நீங்க
இந்த மலையை சுற்றி இருக்கேங்க.
ஆ ஆ
பாருங்க, சுத்தி இருக்கு வீடு.
அதான் அதான் அதான்
அங்க பாத்தீங்களா?
ஆமாம்.
இங்கே இங்கே
அங்க
எதுலேயுமே ஆள் இல்லைங்களா?
ஆஹா
எதுலயுமே ஆள் இல்லை, எதுலயுமே ஆள் இல்லை.
ஆ நூறு வீடுமே காலிங்களா?
ஆமா, இப்படி இருக்கும் எப்படி தம்பி இருக்க முடியும்?
ஆ
நீங்களும் சொல்லுங்க.
ஓ, ஒரு கிராமமே காலிங்களா?
இங்க பாருங்க, அந்த அந்த சுவரை பாத்தீங்கல்ல, அதுலயே வந்து யானை இப்படி இது பண்ணும்போ இங்க ஆளுங்க எப்படி இருப்பாங்க?
பார்த்த பார்த்தேங்க.
ஆளுகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
இந்த மலையில் நூறு வீடு கொடுத்துருக்காங்க, நூறு வீட்லேயுமே ஆள் இல்லை.
ஆமா,
அடா.
இந்த நூறு வீடுமே வேஸ்ட்டு.
வேஸ்ட். கொடுத்தது கொஞ்சம் நல்ல இடம், இந்த கொஞ்சம் அதாவது இடம், இந்த யானை சல்லியம் அப்படியெல்லாம் இல்லாமல்
ம்
ம் அதான் அதான்.
இருந்திருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கையே நல்லா இருந்தது. இப்படி கொடுத்து அவங்க கஷ்டப்பட்டு இந்த இந்த காடை வெட்டி கொத்தி விவசாயத்தை.
அந்த வீட்டுக்கு போகிறக்கு வழிங்க?
ஆமாம், எல்லா வீடும் அப்படிதான் இருக்கும்.
வழி
நீங்கள் இது இது இதுதான், இதுலேயும் போகலாம், அதுலேயும் போகலாம்.
மேலே அதில்
இருங்க காட்டுறேன். இதில் போகலாங்களா?
நூறு வீடு கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் யானை சல்லியம் இருக்கிறதுனால
யானையினால் ஒரு கிராமமே காலியாக இருக்கு இல்லைங்களா?
இவங்களுக்கு வழி இதுதானா?
இதுதான்
வீட்டுக்கு போகிற வழி வேறு எப்படி இருக்குன்னு. இப்போ நீங்கள் கீழே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்காரர் தான் யானை துரத்தி போய் ஒளிஞ்சிருக்காரு அதில்.
துரத்தி
ஆ இங்கே பாருங்க,
யானை நிற்கிற இடம் தான்.
இதோ இங்கே பாருங்க. இல்லை
ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி
ஓ அஞ்சாறு நாளைக்கு முன்னாடியா
முன்னாடி
இங்கே ஒரு குடும்பம் வாழ்ந்துருக்காங்க. இங்கே யார் இருந்தான்னு இப்போ உங்களுக்கு தெரியல பேர்?
ம் பேரெல்லாம் தெரியாது.
ஆ
ஆனால் ஃபேமிலி இருந்தாங்க இங்கே.
ஓ
இப்போ என்ன பரவாயில்ல, நான் மழை டைம் இருந்துச்சுன்னா அங்கே அங்கே நின்று பார்த்தா தெ தெரியும்.
சரியா.
ஆ எங்கே இருக்கும் ஆனை என் டைம்.
ஓ காலச்செல்லாம் இருக்கு.
நேராக அங்கிட்டு ஒரு வீடு இருக்குன்னா அந்த தெரியுதா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அங்கே தெரியுதா? அந்த வீடு தான் நான் ஆனை குத்தி அது விழுகிற மாதிரி நிற்கும். இப்போ விழுகிற மாதிரி நிற்கும் அந்த வீடு.
ஓ யானை குத்தி
அந்த
ஆ
இங்க பாத்தீங்களா, இது யானை விளையாடுறது.
ஆ அதான் அதான்
நல்லா பாத்துக்கோங்க. இங்க வந்து படுத்து இருந்து
இது வீடு.
அதான் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, யானை அதிகமாக இருக்கிற ஏரியாவில் இவங்களுக்கு தெரியாமல்.
பாத்தீங்களா? அதுதான் நான் சொன்னோம்ல, அதாவது இந்த அரசாங்கத்தில் உள்ளவங்க வந்துட்டு ஏழைகளை ஒரு ஒரு பொம்மையா வச்சு அவங்களை ஒரு விளையாட்டு பொம்மையாக்கி இந்தாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
மழை டைமில்
நீங்கள் செத்தாலும் சரி வாழ்ந்தாலும் சரி, இவ்வளோ வீடு உடஞ்சி கிடக்கே, இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துருக்காங்களா?
ம்
இல்லை. சும்மா அரசியலில் இந்த இருக்கிற பணத்தை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணி,
இல்லைங்க, இந்த இடத்துல நடவடிக்கை எடுத்தாலும் வேஸ்ட்டுங்கக்கா. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
இது தேவையில்லை, இது தேவையில்லை. இது வந்து யானையோட இடம், இது வந்து தேவையில்லை, மக்களுக்கு தேவையில்லை.
ஆ ஆ
இதில் மக்களை வந்து இருக்க வச்சாலும் அவங்களுக்கு யார், அவங்களுக்கு அவங்கள உயிருக்கு வந்து யார் இது கொடுக்குறது?
வேறு ஏதாவது ஒரு ஏரியா கொடுத்தா பரவாயில்ல.
கொடுத்துருக்கலாம்.
ம் ம்
எத்தனையோ இடம் இருக்குது. இன்றைக்கி எத்தனையோ இடத்துல வந்து கவர்மெண்டோட இடத்துல பெரிய பெரிய அதிக ஆளுங்க வந்து ரிசோர்ட் கட்டியிருக்காங்க.
ம்
இது வந்து எந்த யூஸும் இல்லாத இடம் வந்து இந்த ஆதிவாசிகளுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி பேர் வாங்கியிருக்காங்க.
ம்
புரியுதாங்களே? தேவையில்லாமல் பேர். எத்தனை பேர் இங்கே இறந்துருக்காங்க தெரியுமா?
ம்
நிறைய பேரை யானை குத்தி இறந்துருக்கு.
ம்
எந்த இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா, இங்கே இப்போ எத்தனை யானை நின்றுருக்கும் நீங்களே பாருங்க.
ம் அதான் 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 அங்கே இங்கே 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 இங்கே
சுற்றியும் யானை சாணி தானே.
சுற்றி யானை நீங்களே பாருங்க.
இந்தா இங்கே இங்கே இங்கே.
இங்க படுத்து இங்க பாருங்க, இங்க இருந்து அங்கிருந்து படுத்து மண்ணை அள்ளி இப்படி. அப்ப இந்த வீட்டுல ஆள் இருந்தா அவங்க உயிரோடு இருப்பாங்களா?
அதான் அதான் அதான்.
இருக்க மாட்டாங்க. இந்த வீடு வந்து மொத்தம் வந்து இடிச்சு அந்த அந்த யானையோட உடம்புல இருக்கிற சகுதி தான்
சகுதி சகுதி.
ஆ
அந்த அந்த சுவரில் எல்லாமே இருக்கு.
ஆ
பாத்தீங்களா? இப்படி இருக்கிற இடத்துல எப்படி ஆளுங்க இருப்பாங்க?
இதான் அதான் இந்தா.
ஏன் வீடு கொடு இவங்க எதுக்கு கொடுத்தாங்க? எல்லாரையும் கொல்றதுக்கு கொடுத்தாங்களான்னு கூட எங்களுக்கு தெரியாது.
இந்த ஜன்னலே பாருங்க, தும்பிக்கையை வச்சு தூக்கி வீசிட்டு வெளியே.
ஆமா, அது இங்க இங்க கிடக்கும்.
ம்
ஜன்னல் மட்டும் இல்லை, சட்டி பண்ணையில் சோறு வச்சு வச்சு இங்கெல்லாம் வந்து சோறாக்கி வச்சுன்னா குரங்கு வந்து வேலை விட்டு வந்தவங்களுக்கு சாப்பாடே இருக்காது, குரங்கு தூக்கிட்டு போயிடும். இங்கே மா பாம்பு
ம்
ம் ம்
எல்லாமே இருக்கு. இங்கே எல்லா மிருகங்களும் மனுஷங்களோட அதிகமாக இருக்கு.
டேய் போ.
இந்த ஜூக்குள்ளே போய் நம்ம வீடு கட்ட மாதிரி இருக்குண்ணா.
ஆமாம், ஏதோ ஒன்று டக்குன்னு ஒரு ஆத்திர அவசரம்னா கூடயும் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க உடனே வர முடியாத சூழ்நிலை தான் இல்லைங்களா?
பக்கத்து வீட்டில் நாளைக்கு மூணு நாள் இறந்து பிறகு மூணாவது நாள் வருவாங்க.
ஆ
ஐயா அவ்வளோ நேரம் இந்த யானை இங்கனே நிற்குமே.
அதான் அதான் அதான்.
ஒரு ஆளை வந்து யானை அடிச்சிச்சுன்னா யானை போகாது.
ஆ
அதோடைய கோபம் மொத்தம் தீர்ந்த பிறகு தான் யானைங்கிறது.
ஆ
அது வேற. இப்போ நானே நின்னாலும் என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது.
ம் ஆ
ஏன்னா நான் வந்தாலும் என்னையும் அதுதான் செய்யும்.
ஆ
புரியுதுங்களா? எல்லாமே முடிஞ்சிட்டு மெதுவாக பரஸ்ட்டுக்காரங்க வருவாங்க.
ம்
பின்ன அதுக்கு கேஸுக்கு நடக்கிற காசு இருந்தால் அதுக்கு அடுத்த ஒரு வீடு கட்டுவோம்.
கட்டலாம்.
இங்கே பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே யானை நாசம் பண்ணி இருக்கிறது. அங்கே பாருங்க,
ஆ
ம்
பார்த்தீங்களா? அவங்க வந்து தைலம் புண்ணு புல் வேற வச்சு பிடிக்க வச்சாங்க. ஆனால் எந்த யூஸும் இல்லாமல் நாசம் பண்ணியிருக்கு பாருங்க. அந்த வீடை பாருங்க, இடிச்சு தர மட்டமாக்கி போட்டு.
ஆ அதான் அதான். அங்கே போகிறக்கு வழிங்க அந்த வீட்டுக்கு
அப்படியே போங்க, இதுல இதுல போங்க, இதுல போங்க. இந்த பைப்பு இருக்கிற வழியில.
பைப்பு கொஞ்சம் மேட்டாக இருக்குங்க.
இங்கே பார்த்தீங்களா, யானை பிடுங்கி போட்டிருக்கிறது தான் இது. இது வந்து பைப்பு.
Pipe line. ஆ
ஆமாம் பாருங்க, பைப்பு.
ஆ இந்த பைப் லைன்.
இந்த இங்கே இங்கிட்ட இருக்கிற இங்கே உள்ள எல்லாருக்குமே குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துருக்கிற பைப்பு தான் இது.
ஆ அதையும் பிடுங்கிருச்சு.
ஆமாம், வீடே காலி பண்ணிருக்கு.
வீடேவே காலி பண்ணிடுது. பைப்பெல்லாம் பைப்பெல்லாம் நல்லா இது அப்படியே ஏறிடுமோ?
இந்த வீடு அந்த அதுதான் அந்த
அந்த ஆலமரத்துக்கிட்ட போங்க, சூப்பராக இருக்கும் அந்த ஆலமரம்.
எதுங்க?
இது பார்த்தீங்கன்னா பைப் லைன் வீட்டுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதவே யானை பிடுங்கி வீசி எரிஞ்சிருச்சு. வீடே இல்லை, அப்புறம் எதுக்கு பைப் லைன்?
பெட்ரோல் பம்பு கிட்ட இருந்து மேலே ஏறி வந்தால் அந்த ஏரியாலேருந்து இங்கிட்டு இந்த சைடு மொத்தமே வீடு தான்.
ஆ வீடு இதுக்கு மேலே ரெண்டு வீடு இருக்குங்க.
ஆமாம், ஆ இதுக்கு மேலே அங்கிட்டு வீடு இருக்கு.
அதுக்கு மேலே.
இதுக்கு அங்கிட்டு நம்ம வந்துட்டு கீழ் சைடு வெளியே வந்திருக்கோம், மேல் சைடு வீடு இருக்கு.
இதுக்கு மேலே. ம்
சரி சரி நம்ம போவோமா?
சரி போகலாம்.
முன்னாடி பார்த்துட்டு வந்து வந்துடுவோம்.
தம்பி, நம்ம தம்பி நாங்கள் பிறந்து வளர்ந்தது இந்த ஊர், அதனால எங்களுக்கு அந்த ஸ்மெல்லிலேயே கண்டுபிடிச்சிருவோம்.
சொல்லவே முடியாது. இப்போ இந்த மரத்துக்கிட்ட நின்னாலும் அப்படி டக்குன்னு ஏறி வந்துடும்.
ஆ மரத்துக்கிட்ட
ஏன்க்கா
யானை எங்கே பக்கத்தில் நிற்குதாம்மா, வாங்க.
இல்லை, இங்கே இதுக்குள்ள இது வந்து புலி எல்லாரும்
பக்கத்தில் நிற்கிதாம்மா, எல்லாம் ஒட்டி
ஆமாம்,
உள்ளலே
ஒட்டி வாங்க.
ஸ்மெல் அடிக்குதுங்கிறாங்க.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நில்லுங்க, நீங்க அங்கிட்டு இங்கிட்டு போகாதீங்க.
ஆஹா, சிலப்ப கண்ணுக்கு சிக்கும், இல்லைன்னா எங்கேயாவது புளிக்குள்ள நிற்கும், நமக்கு தெரியாது.
இவ்வளோ இங்கே வருங்க பசங்கிட்ட வந்து இவ்வளோலாம் சொல்ல வேண்டாம், யானை இருக்காமான்னு சொன்னால் போதும் வந்துடுவாங்க கிட்ட.
ஆமா, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, விளையாட்டு பண்ணாதீங்க சரியா? பாரு, இங்க எங்கேயும் யானை நிக்குது, கூட்டிட்டு போயிடுவோம். ஓடாங்கிட்டு இத்தனை பேர் இருக்காங்க. கீழே பாருங்க, எங்கேயும் யானை நிக்குது.
என்ன செடி உடைக்கிற சத்தம் கேட்க முடியலைங்க.
ஆஹா,
ஆஹா, இது பதி
ஆ
இங்க நேரம் அமைதியா நிக்கும்,
நிற்கும்.
ஆ
நம்ம ஒரு டைம் அங்கே பார்த்தோம்னா ஒரு யானை இப்போ அந்த காருக்கு முன்னாடி போய் அமைதியாக நின்றுச்சு
ரொம்ப அமைதியா நிக்கும்,
ஆஹா.
தெரியுமா?
அமைதியா நிக்கும். அது சீக்கிரம் ஏறி வந்துடும்.
அதே மாதிரி
உள்ள அந்த குழிக்குள்ளேயா இருக்கும், எங்கேயோ நிக்குதானே.
ம்.
சவுண்டு கேட்டால் அப்படி சீக்கிரம் எல்லாம் வராது. நம்ம ரொம்ப கத்தி
ஒரு சத்தம் போட்டால் தான் வந்துருமா?
சத்தம் போட்டால் அந்த சத்தத்திலே அமைதியே மேலே ஏறி வந்துடும்.
ஏன்னு தெரியுங்களா, இங்கெல்லாம் ஆள் வர மாட்டாங்க. நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதுங்க கோவப்படுறதுக்கு சான்ஸ்
ஆள் நடமாட்டம் இல்லை.
ஆ, பயங்கரமா.
இருக்குது. ஏன்னா இங்கே இருந்தவங்களே காலி பண்ணி போயிட்டாங்க, யாருமே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இங்கே இங்கே இருக்கிறோம்னா
இங்கே பாருங்க, இதுலதான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து இப்படி ஆக்கி போட்டுருக்கு.
என்னக்கா
ரெண்டு மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இங்கே தான் யானை இது. இங்கே பாருங்க.
எடுத்து போன வழி ஈஸியா.
ம்
யானைகளோட அதிகமாக இருக்கிற இடத்துல வீடு கட்டினா தப்பு.
ஆமாம், தப்பு. கவர்மெண்ட் மேலே தப்பு, கவர்மெண்ட் மேலே தப்பு, மக்கள் மேலே தப்பு இல்லை, கவர்மெண்ட் மேலே தப்பு.
தப்புனா கவர்மெண்ட். அதான் அதான் இல்லை, மக்கள் சொல்ல கவர்மெண்ட்டு தான் சொல்கிறாங்க.
அவங்களும் நிறைய இது பண்ணாங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, நிறைய தடவை வந்து இது விவசாயம் செய்யறதுக்கு நிறைய பார்த்தாங்க.
ஆ ஆ முடியல.
அவங்களால முடியலை. ஏன்னா வாழை வச்சு அது ஒன்று நம்ம வந்து எல்லாமே இந்த லோன் எடுத்து கடன் வாங்கி தான் இங்கே செய்யுது.
ம்
இங்கே வந்து யாருக்குமே பூர்வீகமாக சொத்து எல்லாம் இருக்கிறவங்க இந்த ஊர் கிடையாது.
ம்
எல்லாமே ஒரு வீடு குழந்தை குட்டிகள் மட்டும்தான் இருக்கும்.
ம்
அப்போ அவங்க அப்படி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தீங்க பார்த்தீங்களா, யானை வந்து என்ன பாடுபடுத்தி இருக்குன்னு பாருங்க.
ம் ம்
இப்படி பா இங்கே இப்படி செய்யும்போது நம்ம நல்லா வந்து வாழை இந்த சீ இப்படி சீனி கொடி இதெல்லாம் வச்சோன்னா அதுக்கு வந்து நல்ல ருசியாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது.
ம்
கொஞ்சம் அப்படி முளைச்சி பயிராக வந்தால், இல்லைன்னா மானு பாருங்க எப்படி இடிச்சு போட்டிருக்குன்னு பாருங்க.
ஆமாக்கா.
வார்க்கை கட்டுறோம்.
ம் அதான் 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 அதான்.
அங்கே பாருங்க எப்படி ஒரு ஒரு வீடு வந்து இடிக்கணும்னா எவ்வளோ ஒரு இது வேணும், பலம் வேணும்.
ம் அது கூட்டமாக ஒரு பத்து யானை பாஞ்சு யானை வந்துச்சுன்னா ஒவ்வொரு யானை உரசும் போது இங்கே தான் நிற்கும்.
அங்கே பார்த்தீங்களா, இங்கே தான் நிற்கும், கூட்டத்தோடு வந்து இதில் தான் நிற்கும்.
இந்த இடத்துல தாங்க வந்து ரெஸ்ட் எடுக்குமாம்மா.
ஒரு முப்பது ஆணைக்கு மேலே இங்கே தான் நிற்கும். குட்டியோட எல்லாம் வந்துச்சுன்னா இங்கேருந்து போகவே செய்யாது. ஆமாம், இவ்வளோ பெரிய வீடு இப்படி இடிச்சு போட்டிருக்குன்னா அப்போ ஒன்று பாருங்க,
அதான் அதான் அதான்.
அவ்வளோதான்.
இங்கேயும் நிற்கிது.
ம்
இங்கிட்டு போக வேண்டாம், யானை இங்கே இங்கேயும் நிற்கிது. நல்ல ஸ்மெல்லு வருது.
இந்த வழி கடைசி எங்கே போகுது?
பத்தரை மணி அளவு அங்கே
இது வந்து ஆற்றுக்கு ஆற்றுக்கு போயிடும்.
ஓ
ஒத்தனை அது துரத்தும்.
ஆமாம், ஆ அதுக்கு வந்து நீளம் கொம்பு மட்டும் இவ்வளோத்துக்கு நீளம் இருக்கும்.
ஓ அந்த கீழே ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துச்சுன்னு சொன்னேன், அந்த யானைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் இங்கே இங்கே நம்ம வந்து இங்கிட்டு வந்து யாருமே அதிகமாக வரமாட்டாங்க. இப்போ நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம் தெரியுமா?
ஆ
அங்கே பார்த்தீங்களா வழி பார்த்தீங்களா?
ம் ம் ம்
ஆ ஆ
பாருங்க, அந்த அங்கேருந்து நம்ம இங்கிட்டு வந்திருக்கோம். அப்போ இங்கே வந்து யாருமே இந்த நேரத்தில் இருக்க மாட்டாங்க, இங்கிட்டு விடவும் மாட்டாங்க, ஆளுக சொல்லி விட மாட்டாங்க.
ம்
இப்போ வந்து நீங்கள் வந்து பார்க்கணும், இந்த இவ்வளோ தூரத்துலேருந்து நீங்கள் வந்து இது பார்க்கணும்னு சொன்னனால நாங்கள் வந்தோம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அக்கா பாய், போயிட்டு நான் நெக்ஸ்ட் டைம் வரேன். Bye bro, bro bye. நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சரி வாங்க அப்படியே மேலே போகலாம். மேலே காருக்கு போக வேண்டியதான். கைஸ், நம்ம பசங்கள்லாம் மேலே வந்துட்டாங்க, வந்துட்டுருக்காங்க. இது கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கி இந்த பேஸ் கேம்ப் இருக்குது. அப்படியே நம்ம காருக்கு வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். சரி வாங்க அப்படியே நம்ம காருக்கு போவோம். மறக்காமல் நம்ம வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி அட்வென்ச்சரான ட்ரிப்பில் வந்து காட்டுக்குள்ளே ஸ்டே பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன்.